இன்றைய நாளில் வெறும் 6000 ரூபாய் மாதாந்திர அரசு ஊதியம் என்பது ஏற்புடையதா? உயர்நீதிமன்றம் கேள்வி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளில் மனித சமுதாயத்தை ஆட்டி படைக்கும் விஷயங்களில் ஒன்று விலைவாசி உயர்வு என்றால் அதை யாரும் மறுக்க இயலாது. ஒருவர் எவ்வளவுதான் வருவாய் ஈட்டினாலும் செலவு நடைகளை சமாளிப்பது மிகவும் சிரமமான ஒன்றாகவே உள்ளது. அத்தியாவசிய பொருட்கள் தொடங்கி ஆடம்பர விஷயங்கள் என அனைத்து வகையிலும் விலைவாசி விண்ணை முட்டும் அளவிற்கு உயர்ந்துவிட்டது. வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் குடும்பங்கள் தொடங்கி நடுத்தர குடும்பங்கள் வரை அனைவருக்கும் ஒவ்வொரு மாதமும் குடும்ப செலவுகளை சமாளிப்பது என்பது மிகவும் போராட்டமான விஷயமாகவே உள்ளது. அடிப்படை செலவுகள் மட்டுமின்றி கல்வி செலவு, மருத்துவ செலவு, தொலைத்தொடர்பு செலவு என பல வகையில் இன்றைய நாளில் மனிதன் தனது வருமானத்தை பங்கிட்டு கொடுக்க வேண்டியுள்ளது. இந்நிலையில் அரசு வேலைதான் ஆதரவான வேலை என அதனை நம்பி பணிக்கு சென்றாலும் அவ்வகை பணிக்கு அனுமதிக்கப்பட்டுள்ள ஊதியத்தொகை அற்பத்தனமாக இருப்பதாக ஓர் அரசு ஊழியர் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் மேல்முறையீடு செய்துள்ள நிலையில் அதற்கு மாண்புமிகு நீதியரசர்கள் வழங்கியுள்ள தீர்ப்பு பற்றி இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். மேல்முறையீடு செய்யப்பட்ட இடம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. மேல்முறையீடு செய்தவர் மதுரையைச் சேர்ந்த பள்ளி கல்வித்துறையில் பணியாற்றும் ஆசிரியர் அல்லாத ஊழியரான கண்ணன் என்பவர். மேல்முறையீட்டின் சாரம்: பள்ளி கல்வித்துறையில் பணியாற்றும் ஆசிரியர் அல்லாத ஊழியர்களுக்கு வேலைவாய்ப்பிலும் ஒருங்கிணைந்த ஊதியத்தை நிர்ணயிப்பதிலும் உரிய விதிமுறைகள் பின்பற்றப்படவில்லை என்றும், சம வேலைக்கு சம ஊதியம் என உச்சநீதிமன்றம் உறுதி செய்துள்ள நிலையில் ஆசிரியர் அல்லாத ஊழியர்களுக்கு ஊதிய விவகாரம் தொடர்பாக 2010ஆம் ஆண்டில் பிறப்பிக்கப்பட்ட அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்றும், தனக்கு உரிய ஊதியம் வழங்க உத்தரவிட வேண்டும் எனவும் 2020இல் வழக்கு தொடர்ந்திருந்ததாகவும், இந்த வழக்கை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் தொகுப்பூதியத்தில் மனுதாரர் தேர்வாகியிருப்பதால் 2010ஆம் ஆண்டு பிறப்பித்த அரசாணை பொருந்தாது என உத்தரவிட்டிருந்ததாகவும், இந்நிலையில் அந்த உத்தரவை ரத்து செய்து தனது பணியை வரன்முறைப்படுத்தவும் உரிய ஊதியம் வழங்கவும் உத்தரவிட வேண்டும் என மேல்முறையீடு செய்திருந்தார். இவ்வழக்கினை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர்கள், சாதாரண தினக்கூலி தொழிலாளர்களுக்கு ஒரு நாள் ஊதியம் ரூபாய் 600 என நிர்ணயித்துள்ள அரசு, இவ்வகை அரசு ஊழியர்களுக்கு மாதம் ரூபாய் 6000 என்றவாறு நிர்ணயித்துள்ள நிலையில் ஒரு நாளைக்கு ரூபாய் 200ஐ மட்டும் வைத்து குடும்ப செலவை எவ்வாறு சமாளிக்க முடியும் என கேள்வி எழுப்பினார். மேலும் இத்தகைய வகையில் உத்தரவுகளை பிறப்பிக்கும் அரசு அதிகாரிகள் மிக்க கவனமுடன் செயல்பட்டு உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. மேலும் இவ்விபரம் சம்பந்தமாக உரிய அதிகாரிகள் பதிலளிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சாதாரண மனிதனின் பாதுகாவலன் சட்டம் என்றால் அது மிகையாகுமோ? That's all, Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.